Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்தரிக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு 8 கத்தரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இந்த காம்போடு தான் வெட்டி வைக்கணும். இதை ரெண்டாக கீறிட்டு அதுக்கப்புறம் கீறி காட்டுறேன் பாருங்கள். கத்தரிக்காய் ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள்: 50 மில்லிகிராம் சமையல் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காயை இது போல் பாதியாக கட் பண்ணி இது போல் 3 கீரல் போட்டு முழுசாகவே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த கத்திரிக்காய் கருக்காமல் இருக்க லேசாக உப்பு போட்டு தண்ணியில் முழுக வச்சுருக்கேன். தண்ணி உப்பு தண்ணி இருந்தால் கருக்காது, உப்பும் டேஸ்ட்டு இதில் ஏறும். இப்போ இதை எப்படி வதக்கல் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். பான் காயுது. 50 மில்லிகிராம் சமையல் எண்ணெய் போட்டுக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் போடலாம், நம்ம இஷ்டம்தான். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லா ஃப்ரை ஆகும் கத்திரிக்காய். எண்ணெய் காயட்டும். இப்போ கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காயை போட்டு இப்போ உப்பு தண்ணியில் ஊறிச்சு இல்லையா கத்திரிக்காய், அதனால் திட்டமாக உப்பு போட்டுக்குவோம். தூள் உப்பு தான் போடுறேன். உப்பு போட்டு ஒரு வதக்க வதக்கிக்குவோம். இப்போ மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சேன் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டால் தான் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக தான் மஞ்சள் தூள் இப்போ சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி வதக்கணும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் இப்படி கவுத்து போட்டு இருக்கிற மாதிரி வச்சுடணும். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். இப்படி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். மூடி வச்சா லேசாக அந்த ஸ்டீம் வரும் இல்லையா, அதுலேயும் இந்த எண்ணெயிலையுமா நல்லா ஃப்ரை ஆகும். அப்படி மூடி வைக்கும்போது ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கணும். பாதி வச்சா போதும். இப்போ மூடிடலாம். அடுப்பை பாதியில் வச்சுருக்கேன். சிம்மிலையும் வேணாம், மீடியம் சைஸாக வைக்கலாம். வச்சுட்டு இது போல் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கத்திரிக்காய் வெந்துடுதா பார்க்கலாம். திருப்பி விட்டு வெந்துச்சு இல்லையா? இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கணும். உள் பக்கம் வெந்துடுது. இப்போ இந்த வெளிப்பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துடுது. இந்த பக்கம் திருப்பி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் சரியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம மூடி ஃப்ரை பண்ணோம். இப்போ திறந்தே ஃப்ரை பண்ணலாம். சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா பாதி வெந்துடுது இல்லையா, அதனால் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு இப்படி திறந்தே வேகட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும்.
போட்ட காய்க்கு எண்ணெய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 50 மில்லிகிராம் போட்டேன், பத்தலை, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ரை ஆகும். எண்ணெய் பத்தலைன்னா இது போல் கூட திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சேன். அதில் 1.5 ஸ்பூன் தான் போட்டேன். இந்த கத்திரிக்காய்க்கு சரியாக இருக்குது. போடுற கத்திரிக்காய்க்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். அப்படியே சிம்மிலேயே இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கத்திரிக்காயில் காரம் உரைக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ உப்பு காரம் போதுமான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் போதும், சரியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் இப்படியே ஃப்ரை ஆகட்டும். கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.